வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? இந்த வீடியோவில் வந்து கூட்டணி பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம். ஏன் அதை சொல்கிறோம்னா, கூட்டணிங்கிறது எப்படி அமைதோ அப்படி தான் ஆட்சி அமையும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. அப்படி இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஒரு பக்கம் நீங்கள் பொருந்தா கூட்டணியோடு சேர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்லை கூட்டணிகள் இருந்தும் சரியான திட்டங்களோ அறிக்கைகளோ இல்லை அப்படின்னாலும் அங்கே வர முடியாது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து வர்றது தான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். பார்க்கலாம். கூட்டணி குறித்து இன்னும் எந்த அறிவிப்பும் வரல அப்படின்னாலும், ஆனால் அவர் சொன்ன விஷயங்கள் எனக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. என்னென்னா, ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்துலேயும் பங்கு. புதுசு அப்படிங்கிறதுனால அந்த ஒரு விஷயத்த சொல்லிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயத்த யாரும் இன்னும் முன்னெடுக்கலை. ஸோ முதல் முறையாக அவர் முன்னெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறப்ப அதுவே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். எது இந்த போஸ்ட் வருது? இது எந்த சேனலில் ஆடிட்டு இருக்கு?